கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கொரோனா நோய் உலகம் முழுவதையும் பாதித்த காலத்தின் துவக்கத்திலே ஒரு முதியவர் நோய்வாய்ப்பட்டார். அப்படி நோய்வாய்ப்பட்டவர்களின் அருகிலே செல்வதற்கும் தடை செய்யப்பட்டிருந்தது. எனவே முகத்திலே துணியை கட்டிக்கொண்டு எல்லாரும் தூரத்திலே நின்றார்கள். அவர் நிச்சயமாக நாம் இறந்து போவோம் என்று நிச்சயித்துக் கொண்டு தன்னுடைய மனைவியை கைகாட்டி அழைத்து அவளை சற்று தூரத்தில் நிறுத்திவிட்டு சொன்னார், நீ நேராக சென்று நமது சமையல் அறையின் தரையில் உள்ள மூன்றாவது கல்லை நகர்த்தி விட்டு பார், அங்கே ஒரு டப்பா இருக்கும், அதை எடுத்து கொண்டு வா என்று சொன்னார். அவள் போய் அப்படி எடுத்தபோது அங்கே ஒரு அகலமான டப்பாவுக்குள்ளே ஏராளமான தங்க நாணயங்களும் நகைகளும் வைக்கப்பட்டிருந்தது. அதை கொண்டு வந்து அதோ அந்த ஜன்னல் ஓரத்திலே வைத்துவிடு, நான் ஒருவேளை மரித்து போனால் பரலோகத்துக்கு போகும்போது இதிலே ஏதாவது ஒன்றை எடுத்துச் செல்ல முடியுமா என்று பார்க்கிறேன், அதற்கு வசதியாக ஜன்னல் ஓரத்திலே வை என்று சொன்னார். அப்படியே செய்தாள். இந்த மனுஷன் பிள்ளைகளுக்கும் நமக்கும் எப்பொழுதும் கஞ்சத்தனமாக நாம் கேட்பது ஒன்றையுமே வாங்கி கொடுக்காமல், ஆனால் ரகசியமாக கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வைத்து இவ்வளவு பொருட்களை சம்பாதித்திருக்கின்றார். கொஞ்சம் தாராளமாக செலவழித்திருக்கலாமே, சரி பார்ப்போம் என்று விட்டுவிட்டாள். அப்படியே அன்று இரவு அவர் மரித்து விட்டார். ஜன்னல் அருகிலே வைத்த பொருட்களிலே ஒன்றுமே குறைபடவில்லை, எதையுமே அவர் எடுத்துச் செல்ல முடியவில்லை. நகராட்சியிலிருந்து சுகாதார பணியாளர்கள் வந்து கொரோனாவிலே பாதிக்கப்பட்டு இறந்தவர்களுடைய உடலோடு அவருடைய உடலையும் எடுத்து சென்று விட்டார்கள். அப்பொழுது இந்த அம்மா அந்த தங்க நாணயங்களையும் நகைகளையும் நாம் பத்திரமாக அதே இடத்தில் வைத்துக் கொள்வோம், இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து நாம் அதை எடுத்து நன்றாக செலவழிப்போம் என்று தீர்மானம் பண்ணி மீண்டுமாய் அதே இடத்திலே கொண்டு போய் வைத்து அந்த கல்லை வைத்து மூடினார்கள். ஆனால் அன்று இரவு அவரும் கொரோனா பாதிப்புக்குள்ளாகி மறுநாள் இறந்து விட்டார். அப்படியானால் கணவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்து அதை செலவிடாமல் பிற்காலத்துக்கு உதவும் என்று பதுக்கி வைத்திருந்தார். மனைவியும் அது பிற்காலத்துக்கு உதவும் என்று மீண்டும் அதே இடத்திலே பதுக்கி வைத்திருக்கின்றார். அப்படியானால் இருவருமே நிகழ்காலத்தில் நன்றாக வாழ்வதை விட்டுவிட்டு பிற்காலத்திலே உதவும் உதவும் என்று அதே எண்ணம் உள்ளவர்கள், கடைசி வரை பொருளாசை உள்ளவர்கள். ஆனால் அவர்கள் ஆத்மாக்களை அவர்களாலே காப்பாற்ற முடியவில்லையே. நீதிமொழிகள் 18:11, ஐஸ்வர்யவானுடைய பொருள் அவனுக்கு அரணான பட்டணம், அது அவன் எண்ணத்தில் உயர்ந்த மதில் போல் இருக்கும். 1 தீமோத்தேயு 6:6-7. போதுமென்ற மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். நாம் தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்து பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று சொல்லுகின்றார்.
ஆம், அநீதியான உலகப் பொருட்களை கொண்டு பரலோகத்திலே உங்களுக்கு நண்பர்களை சம்பாதியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அழிந்து போகிறவைகள் அழிந்து போகிறவைகளாகவே இருக்கும். அழியாத லோகத்திலே அழியாதவற்றை சேர்த்து வைக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு நினைவூட்டுகின்றார். எனவே பரத்துக்குரியவைகளை தேடுவதற்கு நம்முடைய செல்வங்கள் நமக்கு உதவியாய் இருக்கட்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.